வணக்கம், நான் உங்கள் snake saga. இந்த வீட்டில் சிமெண்ட் சாக்கெல்லாம் ஒரு இடத்துல அடுக்கி வச்சுருக்கிறாங்க. அதுக்குள்ள தான் ஒரு ஆபத்து இருக்குது. என்னன்னா, ஒரு கண்ணாடி பாம்பு எப்படி பதுங்கிருக்கு பாருங்களேன். இதுதான் Russell's Viper. இது வெனமஸ் snake, அதாவது நஞ்சு உள்ள பாம்பு. ஸோ இந்த சாக்கு எடுக்கும்போது இந்த பாம்பு நம்மளை கடிச்சிருது. இப்படித்தான் இந்த பாம்பு கடி விபத்து ஏற்படுது. இதை தடுக்கணும் அப்படின்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம சுற்றுப்புறங்களை சுத்தமாக வைக்கணும். இதுமாரி வேஸ்ட்டான பொருட்களை நம்ம சேகரித்து வைக்கக்கூடாது. வைக்கும்போது திடீர்னு ஒரு நாள் எடுக்கும்போது இந்த பாம்புகள் உள்ளே மறைஞ்சிருது. அதுபோக வந்து இதுபோல் வேஸ்ட்டான பொருட்கள்லாம் வந்து எலித்தவளை தஞ்சம் கொடுக்குது. இந்த எலித்தவளை தேடி பாம்புகள் வரும். பொதுவாக பாம்புகள் மறைஞ்சு இருக்கவும் வர ஆரம்பிக்குது. இது இரவு நேரத்தில் இந்த வகை பாம்புகள் அதிகமாக வரும். நம்ம நடக்கிற பாதை மேலே அசையாமல் படுத்திருக்கும். தெரியாமல் மிதிக்கிறனால அந்த பாம்புகிட்ட கடிபட்டுரும். இந்த பாம்பு எப்படி அடையாளம் காணணும் அப்படின்னா, தலை வந்து டைமண்ட் ஷேப்பில் இருக்கும். தலை பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோண வடிவத்தில் இந்த பாம்பு காணப்படும். தெரியுதுங்களா? உடல் தோற்றம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, தலை தலைப்பகுதியிலேருந்து முழு வாலிப்பு வரைக்கும் உடல் தன்னை முதுகு தண்டில் ஒரு ரவுண்ட் ரவுண்டாக காணப்படும். ஸோ இந்த பாம்பு மின்னல் வேகத்தில் தாவக்கக்கூடியது. சரி, அந்த பாம்பு அமைதியாக இருக்கே, நம்ம பக்கத்தில் போகலாமே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இது மூன்று அடி நாலு அடி தூரம் கூட தாவி கடிக்கும். ஸோ இந்த பாம்பு கடிச்ச அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சிகிச்சை பெற வேண்டும். அதுபோல் வந்து snake rescue பண்ணுறவங்கள வந்து அசால்ட்டாக கையில் பிடிச்சி இந்த பட்ட இந்த பாம்போட கடிபட்டு பெரிய பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க. அதனால் தயவுசெய்து யாருமே வந்து இந்த பாம்பை கையில் தொடாதீங்க. இந்த மாதிரியாக பாதுகாப்பாக ரெஸ்கியூ பண்ணுங்கள். ஸோ தெரியுதுங்களா? இப்படி தான். இன்னும் சில பேர்லாம் வந்து இந்த பாம்பு மலைப்பாம்பு அப்படின்னு நினச்சி இந்த பாம்புட்ட பாம்பு பிடிச்சி கடிபட்டு பெரிய பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த பாம்பு தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் Russell's Viper, கண்ணாடி பாம்பு. ஸோ பாதுகாப்பாக சூப்பராக ரெஸ்கியூ பண்ணிட்டோம். அது வந்து உள்ளே போயிடுச்சா எனக்கு பார்த்துக்குங்க. தெரியுதுங்களா? இதுபோல் குட்டி பாம்பாக இருந்தால் அந்த பைப்பில் ரிட்டன் திரும்பி வரும். ஆனால் பெரிய பாம்பாக இருந்தால் அந்த கண்ணாடி பாம்புல திரும்பி வர முடியாது. அதுபோல் வந்து சாக்கில் போட்டாலுமே வந்து இந்த பாம்பு சாக்குக்குள்ளே உள்ளே இருந்த மணிக்கு நம்மளை கடிச்சாலும் நம்மளுக்கு கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும். அதனால் வந்து பாம்பு உள்ளே போயிடுச்சு அப்படின்ட்டு உள்ளே இருந்த மணிக்கு அந்த பாம்பை தொடாதீங்க. ஸோ தெரியுதுங்களா? வெளியில் நிற்குதுங்களா? ஒரு நம்ம வந்து ஏன்னா இப்பயும் அந்த பாம்பை நம்ம கையில் டச் பண்ணக்கூடாது. டச் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்து உள்ளே தள்ளணும் அப்படின்னா பாம்பு உள்ளே போயிடும். அதனால் எப்பயுமே வந்து இந்த பாம்புட்டு நம்ம கவனமாக இருக்கணும். அதுவும் இரவு நேரத்தில் அந்த பாம்புகள் அதிகமாக நம்ம வீட்டுக்கு வரும். உள்ளே போயிடுச்சு பாம்பு. அதுக்கப்புறம் என்னென்னா நம்ம க கயிறை வச்சு கட்டணும். கட்டுறதுக்காக ஒரு பாதுகாப்பு தடுப்பு இந்த மாதிரி போட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கயிறை கட்டணும். ஏன்னா அந்த பாம்புகள் உள்ளேருந்து மடிக்க கண்டிப்பாக கடிக்கும். அதுபோல் வந்து பாம்பு உள்ளே இருக்குது நமக்கு எப்படி கவனிக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆனால் பாம்புகள் நம்ம வாடை அடைஞ்சு நம்ம எங்கே இருக்கோம், நம்ம கை எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்றது பாம்புக்கு நல்லா தெரியும். ஸோ லாக் பண்ணிட்டோம். ஸோ சூப்பராக வந்து இந்த பாம்பை பாதுகாப்பாக ரெஸ்கியூ பண்ணோம். Russell's Viper, அதான் கண்ணாடி பாம்பு. அப்போ வந்து இரவு நேரத்தில் தயவு செய்து உங்கள் குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்க. நீங்களும் கவனமாக இருங்க. இந்த வீடியோ பதிவு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.